பட்டி தொட்டி எங்கும் கேட்ட இந்த இசையின் இசைக்கருவியான harmonium நாகர்கோயிலின் ஒரு கிராமத்தில் கூட உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், எழுபத்தி நான்கு வயதான கணேசன் தன் தாத்தா காலத்திலிருந்து harmonium, ஆர்கன் போன்ற காற்று மற்றும் நரம்பிசை கருவிகளை தயாரிக்கும் பட்டறையை நடத்தி வருகிறார். இந்த தொழிலை அவரின் குடும்பம் பரம்பரை வழியாக கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகின்றனர்.
நான் ஸ்கூலில் படிக்கும்போது பட்டறை வீடு எல்லாம் ஒரே தான் இருக்கும். அப்போ நான் ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் தாத்தா முன்னால் பட்டறை போட்டு வேலை பார்த்துட்டு இருப்பான். அவங்கள தாண்டி தான் போகணும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே அந்த பழைய செய்யடா, இந்த பழைய செய்யடா, அதை செய்யடா, இதை என்னன்னு எங்கள் எங்கள் அப்பாவும் சொல்லி தருவாங்க, எங்கள் தாத்தா. அப்படியே எனக்கு அந்த ஆர்வம் அதில் வந்து என்று பேர் அந்த தமிழ் இந்த தமிழ் என்றும் தமிழ். நாடகத்துக்கு வாசிப்பாங்க. அதுக்கு ஒரு தக்கவாறு நாங்கள் harmonium தயார் பண்ணுவோம். அவங்களுக்கு கொஞ்சம் சவுண்டு ஜாஸ்தியாக வேணும். அதேமாதிரி கச்சேரி பண்ணுவாங்க. கச்சேரி பண்ண சவுண்டு நைஸாக இருக்கணும். அதுக்கு அவங்க பாடுறதுக்கு ஏற்றவாறு பாஸும் மேலும் போட்டு அதுக்கு அவங்களுக்கு வாய்ஸுக்கு தக்கவாறு நாங்கள் செஞ்சு கொடுப்போம். வில்லு பாட்டுக்கு வந்து அவங்களுக்கு அந்த அந்த வில்லு இசைக்கு எப்படி அந்த சவுண்டு வேணுமோ அதுக்கு தக்கவாறு நாங்கள் செஞ்சு கொடுத்துருப்போம்.
ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு பாரிஸில் அலெக்சாண்ட்ரா டெபைன் என்பவரால் உருவாக்கப்பட்ட harmonium ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வாக்கில் இந்தியாவில் பிரபலமடைந்தது. மதங்களை பொருட்படுத்தாமல் ஹிந்துஸ்தானி மற்றும் சூஃபி போன்ற இசைகளில் இது பொதுவாக பயன்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் இது கூத்து, தோல்பாவை போன்ற நடனங்களில் வீதிகளை முறை செய்ய சென்றது. இளையராஜா போன்ற இசையமைப்பாளர்களின் வெற்றியால் harmonium தமிழிசையின் அடையாளமாக மாறியது. இளையராஜா அவர்களே இதை பாராட்டியதால் கணேசன் இதை நினைத்து பெருமைப்படுகிறார்.
இந்த இளையராஜா அவங்க ஸ்டுடியோ கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் போனோம். போனோடனே இளையராஜாவை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அந்த அந்த ஹார்மோனியத்துலேருந்து வரக்கூடிய சவுண்டுலேருந்து நாங்கள் இசையமைப்போம். அந்த அந்த ஹார்மோனியத்து அந்த சவுண்டு வரக்கூடிய இதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அந்த ஹார்மோனியத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய பொருள்லாம் உங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்க. ஃப்ளோ பண்ணி வரக்கூடியது ஹார்மோனியத்தினுடைய தன்மை. இந்த ரீட்ஸு ஊதி வரக்கூடியது. அதே இதிலேருந்து ஆர்கன் வந்து ரிட்டன் அதே வேலையை திருப்பி செய்யணும், சக் பண்ணி வரக்கூடியது. இந்த ரீட்ஸு சொல்கிறது ஹார்மோனியத்துக்கு உள்ளே ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆர்கன் சொல்லுது ரீடு உள்ளுக்கு வராது, வெளியே இருக்கும். அந்த harmonium செய்கிறதுக்குனே தனி மரங்கள் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு மரங்கள் போடணும். உள்ள உள்ள ரீடு போர்டுக்கு வந்து பைனூட்டு போடணும். பைனூட்டுன்னு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும், வெயிட்டு கம்மியாக இருக்கும். அந்த சவுண்டோட சுருதி இனிமையான இது அந்த பைனூட்டில் தான் கிடைக்கும் தான் இருக்குது.
இதுதான் பைனொட்டு.
இது வந்து நமக்கு பெல்லோஸ் இதில் தான் மெயின். நம்ம இந்த பெல்லோஸ் உள்ளே அமுக்கும்போது இந்த ஓட்டை வழியாக ஏர் உள்ளே வரும். ஸோ அப்போது நமக்கு இது வந்து பாக்ஸ், இதான் ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். இப்போ இந்த காற்று வரக்கூடிய காற்றை வெளியில் போகும்போது இதில் ஒரு வால்வு போட்டுருவோம். அந்த காற்று வந்து வெளியில் போகிறதுக்கு எங்கடா போகலான்னு சொல்லிட்டு முட்டிட்டு போவோம். அந்த ரீட் போர்டில் ரீட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு இந்த கட்டையில் கீழே அப்படியே ரீட்ஸ் இருக்கும். நம்ம அந்த கட்டை அமுக்கும் போது அதுலேருந்து அந்த ரீட்ஸ்லேருந்து சவுண்டு வெளியில் வரும். இதுதான் இதோட மெக்கானிசம். ஆனால் இது செய்கிறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது.
இதில் மெயினாக டியூனிங் தான் முக்கியம். டியூனிங் எவ்வளோ நல்ல பெட்டி செஞ்சிருந்தாலும் டியூனிங் கரெக்டாக இல்லைன்னா வாசிக்க முடியாது, கலைஞ்சிக்கிறது, அது கேட்கறதுக்கு நல்லா இருக்காது. காதில் இது கேட்டு அதில் எப்போ க அதில் என்ன குறைக்கிறதுன்னு கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சி டியூன் பண்ணணும். அது வந்து ரொம்ப மைனூட்டான ஒர்க். அது இயரிங் ரொம்ப தெளிவாக இருந்தால் தான் அது பண்ண முடியும், வேறு எதுலேயுமே பண்ண முடியாது.
ஒரு செட்டர் ஹார்மோனியத்தை அடுத்து இரண்டு, மூன்று என பலவிதமான இசைத்தன்மைகள் மற்றும் வடிவங்களை கொண்ட harmonium மற்றும் ஆர்கன் வகைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவை எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் லட்சங்கள் வரையிலான விலை மதிப்பில் கிடைக்கின்றன. தயாரிப்பு மட்டுமல்லாமல் பல நூற்றாண்டுகள் பழமையான பழுதான இசைக்கருவிகளை சரி செய்து தருவதிலும் இவர்களின் பங்கு மிக முக்கியமானது.
உங்களுக்கு அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆர்கன் வந்து மெட்ராஸில் பதினோரு செட் ரீடு, அதை வந்து ரொம்ப வருஷமாக ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அது எங்கே சரி பண்ணணும்னு தெரியாமல் இருந்தாங்க. இங்கே ஒரு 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 மாதமாக இருந்து நாங்கள் வேலை பார்த்து அதே மாதிரி கொடுத்தோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இப்படி இறந்த ஒரு பொருள் இவ்வளோ மாதிரி நல்ல மாதிரி செஞ்சு கொடுத்துருங்களா, அவங்களுக்கே ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. முன்னால் என்னென்னா ஒரு சங்கீதத்தை வந்து நல்ல மாதிரி படித்து தான் அரங்கேற முடியும். இப்போ அப்படி கிடையாது. எலக்ட்ரானிக்கில் அது அது வந்து எலக்ட்ரானிக்கில் அதை விட சவுண்டே நமக்கு என்னை பொறுத்தவரை அது அது எனக்கு பிடிக்கல. ஏன்னா எல்லோரும் நம்ம நம்ம மனசு மாதிரி இருக்காது. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும், நோட்டம் இருக்கும், ஒரு இது ஞானம் இருக்கும். என்னை பொறுத்தவரை அந்த ஹார்மோனியத்தோட சவுண்டு எனக்கு நல்ல இஷ்டம். நான் அதை செஞ்சு வாசிக்கும்போது நம்மளை அறியாமலேயே வாசிக்க தோணும் சில இது. சில நேரம் நைட்டில் படுத்திருந்தாலும் ஒரு பொருள் செய்யணும்னு தூ அப்படியே முகத்தை கழுவி ஓடி வந்து வேலை உட்காந்துரும். அந்த அந்த சோம்பலே வர, அதான் நான் சொல்லுவேன், சோம்பல் வரக்கூடாது, வராது. இது இதுக்குன்னே நம்ம இது படித்து அதையே நமக்கு இது செய்யணுங்கிற ஆர்வத்தோடு செய்தால் தான் அது செய்யாது.